ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக்கு. குரு தட்சிணாமூர்த்தி பகவான் திருவடிகள் போற்றி போற்றி. ஓம் ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய சகுரு சுக்ர சனிப்பேச்சு ராகவே கேதவே நமக. ஓம் முருகா சரவணபவ குகாய நமக. உலகெங்கும் வாழும் என் இனிய சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுத்துட்டு வர்ற எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் முதல்ல நன்றி. இன்னைக்கு இந்த பதிவுல நம்ம என்ன பார்க்குறோம் அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அக்டோபர் மாதம் மிதுன ராசிக்கான ராசி பலன்களை பார்க்குறோம். இந்த மிதுன ராசிக்கான ராசி பலன்கள்ல முதல்ல கிரகங்கள் இந்தந்த இந்த மாதத்துல எந்தெந்த இடங்கள்ல இருந்து எங்கெங்க மாறி இருக்கிறாங்க, அதனால என்ன பலன்கள் நமக்கு மாறப்போகுது அப்படிங்கிறதையும், ஒவ்வொரு ராசியிலையும் இருக்கக்கூடிய மூன்று நட்சத்திரங்களுக்கும் உண்டான சுப நாட்கள் எது, அசுப நாட்கள் எது, யோக நாட்கள் எது அப்படிங்கிறதையும் தனித்தனியாகவும், நம்ம வணங்க வேண்டிய தெய்வம் ராசிக்கு எது, நட்சத்திரத்திற்கு எது அப்படிங்கிறது, இந்த ரெண்டும், இந்த ராசி நட்சத்திரம் ரெண்டு தெய்வமும் வந்து நமக்கு எப்பயுமே பிறந்ததுல இருந்து இறக்குற வரைக்கும் இருக்கிறது. கோச்சாரத்தில் வரக்கூடிய தசாபுத்திக்கு வணங்க வேண்டிய தெய்வங்கள் வேற. இது வந்து நம்ம எப்பவுமே வணங்கணும், நமக்கு எப்பயுமே நம்ம கூட இருந்து நம்மளுடைய வளர்ச்சியை கொடுத்துட்டு இருக்கும். அதுக்கு அடுத்தது நம்ம வச்சுக்க வேண்டிய நமக்கு ஒரு தெய்வத்தினுடைய அருளை கொடுக்கக்கூடிய வளர்ச்சி கொடுக்கக்கூடிய ஒரு படம் எதை வச்சுக்கலாம் அப்படின்னு. ஆக எல்லா விஷயங்களையும் உள்ளடக்கி இப்போ உள்ளடக்கினதான் இந்த ராசி பலன். இதுல ஒரு சில நாட்கள் விடுபட்டிருக்கும், அதெல்லாம் மத்தியம பலன்களை கொடுக்கக்கூடிய நாட்கள். சரி வாங்க இப்ப ராசி பலனுக்கு போலாம். mithuna rasi நேயர்களுக்கு இந்த மாதம் ஒரு மிகச்சிறந்த ஒரு பொற்காலம் அப்படிதான் சொல்லணும். ரொம்ப ரொம்ப அவ்வளவு சூப்பரா இருக்குது கிரகநிலைகள். ஏன்னா உங்களுடைய ராசிநாதன் ராசிக்கும் சுகஸ்தானத்திற்கும் அதிபதியான புதன் பகவான் ராசிக்கு நாலாம் இடத்துல பத்தாம் தேதி வரைக்கும் ஆட்சியில் இருக்கிறார். ஆட்சி மூல திரிகோணத்தில் இருக்கிறார். கூடவே மூன்றாம் இடத்து அதிபதியான சூரிய பகவான் வீரிய சகோதர எண்ணம் எழுத்து இயக்கம் அப்படின்னு சொல்லக்கூடிய மூன்றாம் இடத்திற்கு அதிபதியான சூரிய பகவான் அவரும் சுகஸ்தானத்தில் இருக்கிறார். அப்ப உங்களுடைய முயற்சி இதையெல்லாம் விட ஹைலைட்டா என்னன்னா, உங்க ராசியிலே பதினோராம் இடத்திற்கும் ஆறாம் இடத்திற்கும் அதிபதியான லாபஸ்தானாதிபதி உங்க ராசியிலேயே இருக்கிறார். இருபதாம் தேதி வரைக்கும் உங்க ராசி இருக்கிறார். லாபாதிபதி ராசியில இருக்கிறார். இருபதாம் தேதிக்கு மேல தனம் வாக்கு குடும்பம் என்று சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்திற்கு போறார். அப்ப லாபாதிபதி ராசியில இருக்கிறதும் தனஸ்தானத்திற்கு போறதும் ஒரு மிகச்சிறந்த ஒரு நல்ல யோகம்.
அடுத்தது பாத்தீங்கன்னா உங்க ராசிக்கு ஏழு பத்துக்கு உண்டான, ஏழுங்கிறது கலஸ்தரஸ்தானம், கூட்டு தொழில், வியாபாரம் சொல்லக்கூடிய ஏழாம் இடத்திற்கும் ஜீவனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பத்தாம் இடத்திற்கும் அதிபதியான குரு பகவான் ஒன்பதாம் தேதி வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு விரயஸ்தானத்தில் இருக்கிறார். குரு விரயத்தில் இருக்கிறது ஒரு பெரிய பாதிப்பு கிடையாது, அது சுப விரயங்களை தான் கொடுப்பாரு. குடும்பத்துல நிம்மதி இருக்கும். ஆனா ஒன்பதாம் தேதிக்கு மேல குரு வக்ரம் அடைகிறார். அப்ப வக்ரம் அடைகிற குரு அவரும் லாபஸ்தானத்துக்கு போயிடுறார். நல்லா பாத்துக்கோங்க, உங்களுடைய இந்த மாதம் ரொம்ப ஒரு பொற்காலமான ஒரு மாதம் அப்படிதான் சொல்லணும். அதுக்கு அடுத்த கிரகநிலைகள் பார்த்தீங்க அப்படின்னா உங்க ராசிக்கு ஐந்தாம் இடத்திற்கும் விரயஸ்தானத்திற்குமான ஒரு புண்ணிய புத்திரஸ்தானத்திற்கும் அயன சயன போக விரயஸ்தானத்திற்கும் அதிபதியான சுக்கிர பகவான் ஐந்தாம் இடத்திலேயே ஆட்சி ஆகிறார். பன்னிரெண்டு பத்து வரைக்கும் ஆட்சி அங்கே இருக்கிறார், துலாத்துல இருக்கிறாரு, ஆட்சியில் இருக்கிறார். ஆக ஐந்தாம் இடத்து அதிபதி ஐந்திலேயே ஆட்சி அப்படிங்கிறப்பவும் உங்க ராசிக்கும் சுகஸ்தானத்திற்கும் அதிபதியான புதன் பகவான் பத்துக்கு மேல அவரும் ஐந்தாம் இடத்துக்கு வர்றார். அப்ப புதன் அப்படிங்கிற ஒரு காலி நிலம், வங்கி, எழுத்து, செக்கு, இது எல்லாத்துக்கும் அதிபதி அவர் தான், தாய் மாமன். ஆக இந்த புதன் சுக்கிரன் இணைவு அப்படிங்கிறது துலாத்துல உங்களுக்கு பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானத்துல அமைகிறதுனால பூர்வீகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் உங்களுக்கு தீர்வதற்குண்டான ஒரு அற்புதமான காலம். பனிரெண்டாம் தேதிக்கு மேலதான் சுக்கிர பகவான் ராசிக்கு ஆறாம் இடத்திற்கு போறார். அதனால அது வரைக்கும் உங்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு நல்ல காலமா தான் இருக்குது. இந்த பக்கம் திருமண பக்கம் எல்லாமே உங்களுக்கு ஒரு யோகத்தை வழங்கக்கூடிய ஒரு காலமா தான் இந்த மாதம் இருக்குது. அதுக்கு அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா புதன் பகவான் பத்து பத்து அதுக்கு மேல ராசிக்கு ஆறாம் இடத்திற்கு போறாரு. பன்னிரெண்டு பத்துக்கு மேல சுக்கிர பகவானும் மாறிடுறார். ஆக பன்னிரெண்டாம் தேதி வரைக்கும் உங்களுக்கு இருக்கக்கூடிய கிரக நிலைகள் ரொம்ப அற்புதமான கிரகநிலை. செவ்வாய் மட்டும் இருபதாம் தேதி வரைக்கும் இந்த மாசம் முழுவதும் உங்களுக்கு ஒரு தனஸ்தானத்துக்கே இருக்காரு. மற்றபடி எல்லா கிரகங்களுமே உங்களுக்கு இந்த மாதம் நீங்க அரசு துறையில முயற்சி பண்றவங்களுக்கு என்னன்னா உங்க ராசிக்கு மூன்றாம் இடத்த அதிபதி நாலாம் இடத்துல பதினேழாம் தேதிக்கு வரைக்கும் தான் இருக்கிறார். பதினேழாம் தேதிக்கு மேல அவர் வந்து சூரியன் நீச்சமாயிடுறார். அப்ப பதினேழாம் தேதி வரைக்கும் அரசு துறையில இருக்கிறவங்களுக்கு தந்தையினுடைய செல்வாக்கு, தந்தையினுடைய சொத்து, பூர்வீக சொத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் இதெல்லாமே உங்களுக்கு குழந்தைக்கு முயற்சி பண்றவங்களுக்கு இதெல்லாம் ஒரு அற்புதமான காலம். ஏன்னா நாலாம் இடத்துல இருக்கிற சூரிய பகவானுக்கு நேரடியா ராகு பகவானுடைய தொடர்பு இருக்கிறதுனால மருத்துவ ரீதியா குழந்தையே இல்லை அப்படின்னு மருத்துவ ரீதியா முயற்சி பண்றவங்களுக்கு இது உடனே கைக்கூடி வரக்கூடிய ஒரு காலம், அற்புதமான ஒரு பலனை கொடுக்கக்கூடிய ஒரு காலம். அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா உங்க ராசிக்கு எட்டு ஒன்பதற்கு உண்டான ஆயுள் ஸ்தானம், கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்குன்னு சொல்லக்கூடிய எட்டாம் இடத்திற்கும் பாக்கிய ஸ்தானத்திற்கும் அதிபதியான சனி பகவான் பாக்கிய ஸ்தானத்திலேயே வக்கரம் அடைஞ்சிருக்கிறாரு. அவரு ராகு ராகு சாரம் வாங்கியிருக்காரு. ஆனா ராகு பத்தாம் இடத்துல இருக்கிறார். அப்ப பத்தாம் இடத்துல இருக்கிற ராகு பகவான்ல உங்களுக்கு தொழில நல்ல ஒரு அபிவிருத்தி கிடைக்கக்கூடிய மாதம். ஆக இந்த மாதம் முழுவதுமே நீங்க எதுக்கெல்லாம் முயற்சி பண்றீங்களோ அது எல்லாமே கைகூடி வரக்கூடிய மாதம். அதுலேயும் முக்கியமா தன விஷயத்துல பாத்தீங்கன்னா பணம் அப்படிங்கிறது ரொம்ப அபரிமிதம் அபரிமிதமா கிடைக்கக்கூடிய ஒரு ஒரு பொற்காலம் அப்படிதான் சொல்லணும். ஏன்னா எல்லாமே அருமையா இருக்கு இந்த உங்களுக்கு மிதுனத்துக்கு இந்த இந்த மாதம். சரி வாங்க, மிருகசீடம் மூணு நாலு பாதங்களை பிறந்தவங்களுக்கான சுப நாட்கள் அக்டோபர் ரெண்டு மூணு ஐந்து ஏழு ஒன்பது பதினொன்னு பதினாலு பதினெட்டு இருபது இருபத்தி ரெண்டு இருபத்தி ஐந்து இருபத்தி ஏழு இருபத்தி ஒன்பது. அசுப நாட்கள் அக்டோபர் பன்னிரெண்டு பதினாறு இருபத்தி மூணு இருபத்தாறு இருபத்தி எட்டு. யோக நாட்கள் அக்டோபர் ஏழு ஒன்பது. mithuna rasi நேயர்கள் வணங்க வேண்டிய தெய்வம் ராசிக்கு உண்டான அதிதேவதையான நாராயணன் வழிபாடும் நட்சத்திரத்திற்கு உண்டான சந்திரன் வழிபாடும் உங்களுக்கு எப்பொழுதும் சிறப்பு. அப்ப மிருகசீட நட்சத்திரத்துல பிறந்தவங்க வைத்துக் கொள்ள வேண்டிய படம் மான் தலை. திருவாதிரை நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கான சுப நாட்கள் அக்டோபர் ஒன்று மூணு நாலு ஆறு எட்டு பத்து பன்னிரெண்டு பதினைந்து பத்தொன்பது இருபது இருபத்தி மூணு இருபத்தாறு இருபத்தெட்டு முப்பது. அசுப நாட்கள் அக்டோபர் பதிமூணு பதினேழு இருபத்தைந்து இருபத்தி ஏழு இருபத்தி ஒன்பது. யோக நாட்கள் அக்டோபர் எட்டு பத்து. திருவாதிரை நட்சத்திரத்துல பிறந்தவங்க வழிபட வேண்டிய தெய்வம் நாராயணன் வழிபாடும் நடராஜர் வழிபாடும் மிக சிறப்பு. நீங்க வைத்துக் கொள்ள வேண்டிய படம் நடராஜர் படம். புனர்பூசம் ஒன்று ரெண்டு மூணு பாதங்களில் பிறந்தவங்களுக்கான சுப நாட்கள் அக்டோபர் ரெண்டு நாலு ஐந்து ஏழு ஒன்பது பதினொன்னு பதிமூணு பதினாறு பதினெட்டு பத்தொன்பது இருபத்தொன்னு இருபத்தி ஐந்து இருபத்தி ஏழு இருபத்தி ஒன்பது முப்பத்தி ஒன்று. அசுப நாட்கள் ஒன்று மூன்று பதினாலு பதினெட்டு இருபத்தாறு இருபத்தெட்டு முப்பது. யோக நாட்கள் அக்டோபர் ஒன்பது பதினொன்று. புனர்பூச நட்சத்திரம் பிறந்தவங்க வணங்க வேண்டிய தெய்வம் நாராயணன் வழிபாட்டோடு ஸ்ரீராமர் வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்க வைத்துக் கொள்ள வேண்டிய படம் ராமர் பட்டாபிஷேக படம் உங்களுக்கு ரொம்ப சிறப்பை கொடுக்கும். மிதுன ராசிக்கான சந்திராஷ்டம தினங்கள் பதினொன்று பத்து இருபத்தி நாலு காலை பதினொன்று நாற்பது முதல் பதிமூணு பத்து இருபத்தி நாலு மாலை மூணு நாற்பது வரைக்கும் உங்களுக்கு சந்திராஷ்டம தினங்கள். இதில் சில தினங்கள் விடுபட்டிருக்கும். இது எல்லாமே முதலே சொல்லியிருக்கிறோம். இதெல்லாம் அந்த விடுபட்ட தினங்கள் மத்தியம பலன்கள் கொடுக்கக்கூடியது. அசுப நாட்கள்ல மட்டும் புதிய முயற்சிகளை நீங்க கைவிட்டுட்டீங்க அப்படின்னா போதும். இந்த மாதம் ரொம்ப ரொம்ப ஒரு சிறப்பான மாதம் மிதுனத்திற்கு. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிற வரைக்கும் எல்லாம் வல்ல எம்பெருமான் முருகப்பெருமான் உங்களுக்கு அனைத்து வளங்களையும் நலங்களையும் வாரி வழங்க வேண்டும் என்று வேண்டி இந்த பதிவினை நிறைவு செய்கிறோம். நன்றி.